எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சதுர்த்தி திதி காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜர். நீங்க நடராஜர் படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, தயிர் சர்க்கரை கலந்து ஒரு அரை கப் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இந்த தயிர் அத்தனை தோஷங்களை எடுத்துரும். எஸ்பெஷலா நல்ல மெமரி பவர், நல்ல கான்சன்ட்ரேஷன், நல்ல ஒரு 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 வேகமாக கணக்கு போடக்கூடிய தன்மை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கான அமைப்பு நிறைய உண்டு. கோவில்கள்லையும் ஆலயங்கள்லையும் நீங்க நடராஜரோட விக்கிரகத்தை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப் இல்லைங்க, இஸ்டாப்பு. அதாவது நம்மளை யாராவது ஸ்டாப்பு அப்படின்னு சொன்னாதான் நமக்கு கோவமே வரும். பேசாதீங்க, நீங்க பேசக்கூடாது, நீங்க நீங்க சொல்லக்கூடாது, நீங்க வரக்கூடாது அப்படின்னு நம்மளை தடுக்கிறப்ப தாங்கிக்க முடியாத ஒரு கோபம் வரும். பேச்சுங்கிறது என் பிறப்புரிமை, வார்த்தை, சொல், இது எல்லாமே என்னுடைய பேசிக் ரைட், அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆனா பாருங்க, இன்னைக்கு கார்னர்ல உட்காத்தி வச்சுடுவாங்க. நீங்க எதுவும் சொல்லக்கூடாது, பேசாம தான் இருக்கணும், ஐடலா இருங்க, வேடிக்கை பாருங்க அப்படின்னு. நமக்கு இந்த வேடிக்கையெல்லாம் பார்த்து பழக்கமே இல்லை. நம்ம எப்பவுமே வேடிக்கை காட்டுற ஆளு. ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, வேடிக்கை பார்த்து தான் ஆகணும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எல்லோரும் உங்களுடைய முடிவுகளை பாராட்டுவார்கள். நீங்க சுதாரிச்சதோ நீங்க யூகிச்சதோ ரொம்ப கரெக்டாக இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தால் கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான கை கோர்த்து போக வேண்டிய தருணங்கள். அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறது. அது ஒரு டம்ளர் காஃபியா இருக்கலாம், ஒரு டம்ளர் ஜூஸா இருக்கலாம், ஒரு முழம் மல்லிகைப்பூவா இருக்கலாம். இல்லை நான் கேட்கலங்க, நீங்க அப்படி உங்க துணை கிட்ட கேட்பீங்க. உங்க தின துணை, உங்க அன்புக்குரிய துணை அப்படி டக்குன்னு கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியை கொடுக்குறப்ப மிகப்பெரிய சந்தோஷமும் ஆனந்தமும் உங்களை தேடி வரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். ஒரு மாமனிதரா இருக்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பெருந்தன்மை பெருந்தன்மை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை. இந்த test test lab report, sugar level, pressure level, eye sight, sight இல்லைங்க ஐ சைட்டு, கண் பார்வையினுடைய கிட்டத்து பார்வையா தூரத்து பார்வையா, கண் சார்ந்த பாதிப்புகள். என்னவோ தெரிலங்க, ரொம்ப ஒரு மாதிரி கண் எரிச்சலா இருக்கு, தூசி விழுந்துருச்சு, உறுத்துது, அரிக்குது, இந்த அலர்ஜியினுடைய பாதிப்பா கூட இருக்கலாம். கண்கள்ல லேசா தண்ணி வர வேண்டிய தருணங்கள். சந்திரனுக்கே இன்னைக்கு கண்ணில் தண்ணி வருதுன்னா பாருங்களேன். அப்ப எதிரினுடைய ஸ்தானம் பலம் பொருந்தி இருக்கிறதுனால, எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கண்ணீர் விட்டு கதறது தெரியலையா, இந்த வெளியோரமா வரக்கூடிய ஆனந்த கண்ணீர் கூட இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கலாம். கொஞ்சம் இமோஷனலான ஒரு டே தான், கொஞ்சம் பொங்கிடாதீங்க, இமோஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள். இந்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் இருக்க வித்தியாசம் என்ன? இந்த தேனை தொட்டமா நீரை தொட்டமான்னு இல்லாம அக்கறை எடுத்து அடுத்தவங்களுக்கு எது நல்லது, எது கெட்டது, எது பாவம், எது புண்ணியம், நம்ம இப்படி பேசக்கூடாது, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போவோம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம், பழி வாங்கணுங்கிற உணர்ச்சி வேணாங்கிற அட்வைஸ் அடுத்தவங்களுக்காக கொடுக்கறது. குழந்தைகளுக்கு நிறைய ஆலோசனைகள் சொல்வது, பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை வருவதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அப்ப தெய்வ வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பிளானிங் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு உண்மையை பேசித்தான் ஆகணும், அப்ப உண்மையை சொல்லித்தான் ஆகணும், உண்மையை உறக்க சொல்லி ஆக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல ரொட்டேஷன் பாலிசி, ஃபினான்ஸ் பாலிசி, எல்லா பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நிச்சயம் உண்டு. பேதம் பேதம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அமைப்பு, பாவ புண்ணியம் பார்க்க வேண்டிய அமைப்பு, சாம பேதம் தானம், கடைசியாக தான் தண்டத்தை எடுக்க வேண்டிய நிலை. ஆனால் தண்டத்தை எடுக்க மாட்டீங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பாருங்க, பாம்புன்னு ஒதுக்கி விட்டுறவும் முடியல.
கயிறுன்னு தைரியமா நம்பி அடியெடுத்து வைக்கவும் முடியல. ஒரே போராட்டமா இருக்கு, மனப்போராட்டமா இருக்கு. இந்த மனப்போராட்டம் மாலை நேரத்துல தெளிவான ஒரு நிலை அப்படிங்கிறத உங்களுக்காக கொடுத்துரும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இன்னைக்கு குருவை மிஞ்சி போய் நிற்கிறதுக்கான ஒரு தருணம். அப்போ வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும், உங்க திறமை பளிச்சிடும். கை வண்ணங்கள் பெரிய அளவுக்கு இன்னைக்குன்னு பாருங்க, இந்த போன்ல டைப் அடிக்கிற ஸ்பீடெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஆஹ் இந்த இந்த ஆட்டோமேட்டட் ஆப்ஸு, இந்த ஆட்டோமேட்டட் விஷயங்கள், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின், அதாங்க அந்த ஏடிஎம் ஏடிஎம் இதெல்லாம் வித்துட்ரால் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மச்சான் குட்டி, இந்த குட்டியில நாலு ஒய் போடுறது, மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது அப்படிங்கிறத சொல்வதற்கான தருணங்கள். இந்த தாய்மொழியை தவிர்த்து பாக்கி எதை பார்த்தாலும் நமக்கு ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே இருக்கும். ஆனா பாருங்க, இன்னைக்கு வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் பனியாகும் அப்படின்னு சொல்ற மாதிரி நல்லா இருக்கேன் அப்படின்னு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிக்கல் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அப்ப சார் சந்திரனே சிக்கிக்கிட்டாரா? இல்லை அப்படிலாம் இல்லை, ஒரு சின்ன சிக்கல் அப்படிங்கிறத உங்ககிட்ட கொடுப்பாங்க. இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னு. அது நம்ம உடன் பிறந்த பிறப்புக்காக இருக்கலாம், நம்ம தாய்க்காக இருக்கலாம், தகப்பனுக்காக இருக்கலாம், இல்லை நண்பர்களுக்காக இருக்கலாம். இதுக்கு என்ன யோசனைன்னு கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன், எனக்கே சரியா புரியப்படலை அப்படின்னு. நமக்கே தெரியாதப்ப எதுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணணும்? இப்படி நம்ம கருத்துக்களை அடுத்தவர்களிடம் கேட்டு தெரிந்து அவங்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வு சொல்லும்போது ரொம்ப கவனத்துடன் சொல்லணும். நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு யாரும் இல்லை, நம்ம எப்படி அடுத்தவங்க பிரச்சனைக்கு நம்ம ஒரு யோசனை சொல்றதுங்கிற குழப்பம் நிறைய வந்துடும். தப்பு கிடையாது, அடுத்தவர்களுக்கு ஒரு வழி சொல்ல வேண்டிய தருணம். இந்த பாருங்க இவரை பாருங்க, இந்த பாருங்க இந்த டாக்டரை பாருங்க, இந்த பாருங்க இந்த கோவில் போங்க, இந்த பாருங்க இந்த ஜோசியரை மீட் பண்ணுங்க, இந்த பாருங்க இவரை பார்த்து பேசுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. ரெஃபரன்ஸு ரெஃபரன்ஸு, நெட்வொர்க்கிங்கு நெட்வொர்க்கிங்கு, இந்த பாருங்க அங்க பாருங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த எப்பவுமே இந்த இயர்ஃபோனை உள்ளேயே சொருவிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ரெஸ்ட் விடணும், கொஞ்சம் கேப் விடணும், நாலு வார்த்தை விட்டு பேசணும். ஆஹ் இந்த வழிநடுக காட்டு மல்லி பூத்திருக்கு யாருக்காக அப்படின்லாம் கேட்க வேண்டிய தருணம் இருக்கும். உங்க ரெண்டு பேத்துக்காக தான், கணவன் மனைவிக்காகத்தான் துலாம் ராசி நேயர்களே. இந்த கணவன் மனைவி உறவுல மட்டும் விரிசல் அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு மனதுல ரகசியங்கள் தங்காது. பொதுவாகவே நாற்பத்தேழு மணி நேரத்துக்கு மேல யாருக்கும் ரகசியம் தங்காதுன்னு சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு ரகசியம் தங்காத தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அச்சச்சோ சொல்லிவிட்டோமோ வாய் தவறி, இதை எப்படி சமாளிக்கிறது, இதை எப்படி சரி கட்டுறது, இந்த சமாளிக்கிறது சரி கட்டுறது, வட்டி வரி வாய்தா. அதே மாதிரி தனம் குடும்பம் வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், பரிவர்த்தனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களை அறிமுகங்கள். எப்பவுமே ஃபோன் கூடவே பேசிட்டு இருக்கக்கூடாது, நம்ம கூட இருக்க ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கிறீங்களாம்பாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களாம்பாங்க, நீர்மோர் சாப்பிட்றீங்களாம்பாங்க, ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம்னா அப்புறம் மருந்து மாத்திரை ஆவி பிடிக்கிறது இல்லை, ஆவியை பிடிக்கிறது இல்லைங்க, இந்த தைலம் போட்டு நமக்கு இந்த காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதையிலேருந்து அந்த ஆவியை பிடிச்சி உடம்புல இருக்க வேர்வை நீரை வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகிடும். இந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்த உணவை மட்டும் சாப்பிட்றதுல கவனம் வச்சுக்கோங்க. பாக்கி இருக்க எல்லா விஷயமும் ரொம்ப தெளிவாக போகும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். உடன் இருப்பவர்களுக்கு நல்லது சொல்ல வேண்டிய தருணம், அவங்க கிட்ட இருந்து நல்லதை அனுபவிக்க வேண்டிய தருணங்கள். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளான் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகும். நீங்க புக் பண்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். அது ஒரு சினிமா டிக்கெட்டா இருந்தா கூட பாருங்களேன், இல்லை வேற ஏதாவது ஒரு டிராவல் டிக்கெட்டா இருந்தா கூட பாருங்களேன், your ticket has been booked அப்படின்னு வரும். சக்சஸ்ஃபுல்லி புக்குடு, அந்த மெசேஜை பாருங்களேன், சக்சஸ்ஃபுல்லி புக்குடு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பத்தி எனக்கும் சக்சஸ் உண்டு தானேன்னு கேட்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். Waiting list, call waiting, all waiting, phone waiting, எல்லாமே வெயிட்டிங் அப்படின்னு. என்ன சார் ஒரே போடா வெயிட்டிங்ன்ட்டீங்க, அப்போ நானும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல காத்திருக்க வேண்டிய தருணம், நீண்ட வரிசையிலேயோ ஒரு கூட்டத்திலேயோ ஒரு கூட்டத்துக்கு நடுவுலையோ காத்திருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி உங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், பண வரவுகள் காத்திருந்து வரக்கூடிய அமைப்பு தான் நான் பார்க்கிறேன். இந்த debit card, credit card, A T M card, அப்புறம் இந்த பால் கார்டு, ஹாய் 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 ஹாய்னு சொல்லக்கூடிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். நண்பர்களை சார்ந்து, ஒரு அக்கம் பக்கத்தினரை சார்ந்து, நீங்க போகும்போது எனக்கும் வாங்கிட்டு வந்துருங்க, நீங்க போகும்போது எனக்கும் பண்ணிட்டு வந்துருங்களேன், ஒரு சின்ன ஹெல்ப் ப்ளீஸ் அப்படின்னு. இந்த ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற வார்த்தையை இன்னைக்கு நீங்க தான் படுபயங்கரமா பயன்படுத்துவீங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி பெரிய விஷயமா இருக்கும். என்ன சார் சொல்றீங்க ஞாபக மறதி? ஆமா, மாலை நேரத்துல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துடுவீங்க, ஒரு கமிட்மெண்ட்டை மறந்துடுவீங்க. அச்சச்சோ வண்டியை திருப்பு, வண்டியை திருப்பு அப்படின்னு இந்த வண்டியை திருப்புறதா இல்லை பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட யார்ட்டையாவது கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாமா? கொஞ்சம் ஸ்மார்ட் திங்கிங் அப்படிங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க புத்தாலித்தனம், புத்தாலித்தனம், சமயோஜித புத்தி, இதை இறக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மருந்து மளிகை மாத்திரைக்கான பர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்டயே இருக்கும். இந்த ஸ்டாக்ஸ் தீர்ந்து போச்சு அப்படின்னா அதை ரீஃபில் பண்றதுல உங்களை மாதிரி கெட்டிக்காரங்க யாருமே கிடையவே கிடையாது. அழகா ஸ்டாக்ஸ் எல்லாம் ரீஃபில் பண்ணி அதுல சுகமா பிரயாணம் செய்ய வேண்டிய அமைப்பு. இந்த சர்க்கரை, பொட்டுக்கடலை, இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாமே அடடா அதெல்லாம் கரெக்டாக இருக்கணும்பா, அதெல்லாம் தீந்து போயிடக்கூடாது அப்படின்னு அப்படி ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே இந்த ஆயுர்வேதமா, இந்த ஹோமியோபதியா, இந்த சித்த வைத்தியமா, இந்த நாட்டு வைத்தியமா, கை வைத்தியமா, பாட்டி வைத்தியமா, நாட்டு மருந்து நம்பி அருந்து அப்படின்னு சொல்ற விஷயங்கள் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுல பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதையும் சின்னதா பார்க்கலாம். ஆனா ஒரு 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 எப்படி என்னதான் நம்ம இருந்தாலும் அந்த ஃபீல்டுல அந்த எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸை கேட்டு நீங்க செய்யறது நல்லது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பத்தி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது.
இதெல்லாம் எதுக்கு சார் சொல்றாங்க? எல்லாம் பஜார்ல நிஜார உருவுறதுக்கு தான். அப்புறம் உங்ககிட்ட இருக்க பொருளாதாரத்தெல்லாம் கொஞ்சம் உருவணும்ல, கண்டிஷன் போடல, நீங்க எதுவும் கன்சியூமர் கோர்ட்ல எல்லாம் எதுவும் போய் நின்றக்கூடாது இல்லை அப்படின்னு. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. நல்ல வேளை வாழ்க்கையில எதுவும் அபாயம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை, அது வரைக்கும் சந்தோஷம் சார். நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, வெறும் கை மட்டும்தான் இருக்குது. கையில ஏதாவது பொருள் இருந்தா நல்லா இருக்கும், பணம் இருந்தா நல்லா இருக்கும். டாப் அப் லோன் கிடைக்க மாட்டேங்குது, கடனா வாங்கின வேர்கள்லையும் தீந்து போச்சு, பணம் பத்த மாட்டேங்குது, பொருளாதாரம் பத்த மாட்டேங்குது, மணி ரொட்டேஷனுக்கு இல்லை, வீட்டு வாடகை கொடுத்தாச்சு, வண்டி வாடகை கொடுத்தாச்சு, பில்லு கட்டியாச்சு, ரசீது கட்டியாச்சு, ஒய்ஃபை ரீசார்ஜ் பண்ணியாச்சு, ஃபோன் பில் கட்டியாச்சு, இப்படி எல்லா பில்லையும் பார்த்து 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 தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கேன். என் பில்லு மட்டும் பெருசாவே பெண்டிங்காக நிற்கிது சார். இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது பெருசாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்கலாம். இது மில்லியன் டாலர் கொஸ்டின். பிறவி கடன், நேர்த்தி கடன், குலதெய்வ கடன், எத்தனை கடன் இருக்குன்னு பாருங்களேன். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல். உங்க அறிவு சார்ந்த தேடல் தான் உங்களை எல்லா இடத்துலையும் ஜெயிக்க வைக்கும். உங்க அறிவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி சமயோஜித புத்தி பெரிய அளவுக்கு வேலை செய்யும். ஸ்மார்ட்னஸை பயன்படுத்த வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனம்ங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பஞ்சபட்சி சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், இது எல்லாத்தையுமே இன்னைக்கு விவரமா பார்க்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி சொப்பனத்தை ஒரு விளக்கம் கேட்டு இது என்னது, ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு தருணம். அப்ப நல்லா தூங்கினா தானே சொப்பனம் வரும். அந்த சொப்பனத்தை கண்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். I have a dream, I have a ட்ரீம்னு சொல்லிக்கிட்டே நீங்க போகலாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.